ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय।
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ வர்ஷ காலாதி நாயகி பரபிரம்மனே நமக. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூர் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் கோவில் பதினோராவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இத்தலம் சுவாமி மலையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இக்கோவிலில் பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் அருள் பாலிக்கிறார். இத்தலத்து எம்பெருமானை சேவித்துவிட்டு இங்கிருந்து புள்ளம்பூதங்குடி திவ்ய தேசத்திற்கு நடந்தே சென்றுவிடலாம். ஆவாகிய காமதேனு திருமாலை வேண்டி தவம் செய்த ஊர் என்பதால் ஆதன் ஊர் ஆதனூர் என்ற பெயர் இவ்வூருக்கு கிட்டியது. இக்கோவிலில் திருமங்கை ஆழ்வார் வழிபட்டுள்ளார். இத்தலத்துக்கு என்று தனிப்பாசுரம் எழுதவில்லை என்றாலும் தனது பெரிய திருமடலில் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் என்று குறிப்பிடுகிறார். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், உற்சவர் அழகிய மணவாளன் ஸ்ரீரங்கநாதர், தாயார் பார்கவி, மந்திர பீடேஸ்வரி கமலவாசனி ரங்கநாயகி. தலவிருட்சம் புன்னை பாடலி, தீர்த்தம் சூரிய சந்திர தீர்த்தம், விமானம் பிரணவ விமானம். காட்சி கண்டவர்கள் காமதேனு, பிருகுமுனிவர், தேவேந்திரன், அக்னி பகவான், திருமங்கை ஆழ்வார். கோலம் ஆண்டளக்கும் ஐயன் தலையின் கீழ் மரக்காலும் இடது கரத்தில் ஓலை எழுத்தாணியுடன் கிழக்கு நோக்கி பள்ளி கொண்ட திருக்கோலம். பிரம்மாண்ட புராணத்தின் மூன்றாவது பிரிவில் இத்தலம் பற்றி பேசப்படுகிறது. இங்குள்ள எம்பெருமானை பிருகு மகரிஷியே பிரதிஷ்டை செய்ததாக ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமத்தில் உள்ள பௌஷகா சம்ஹிதையின் மூலம் அறியப்படுகிறது. இக்கோயிலின் தலவரலாற்றின்படி ஒரு சமயம் பிருகுமுனிவர் வைகுண்டம் சென்று திருமாலையும் திருமகளையும் வழிபட தாயார் அவருக்கு பூமாலை ஒன்று பரிசளித்தார்.
அத்துடன் இந்திரலோகம் சென்று பிருகுமுனிவர் அதனை தேவேந்திரனுக்கு தர அதனை அவன் தனது ஐராவதம் என்ற யானைக்கு சூட்ட அந்த யானை அதனை துதுக்கியில் சுற்றி கீழே போட்டு காலால் மிதித்தது. இதனால் மிக்க சீற்றம் கொண்ட பிருகுமுனிவர் இந்திரனை சபிக்க இந்திரன் எல்லா செல்வங்களும் சுகபோகங்களும் இழந்து இறுதியில் திருமாலிடம் பிராயச்சித்தம் கேட்டு நின்றான். அவனை நோக்கிய பிராட்டி, நான் பிருகுவுக்கு பார்கவி என்ற பெயரில் மகளாக பிறந்து வளர்ந்து மீண்டும் திருமால் என்னை திருமணம் செய்யும்போது நீ அந்த ஸ்தலத்தில் வந்து சேவிப்பாயாக, உனது சாபம் தீரும் என்று கூற அவ்விதமே எம்பெருமான் பார்கவியை திருமணம் செய்யும் போது இந்திரன் இத்தலத்தில் வந்து வேண்ட அவனது சாபம் தீர்ந்து இழந்த அனைத்தையும் பெற்றான். சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை கிள்ள அது கையில் ஒட்டிக்கொள்ள அதை சுட்டெரித்து சாம்பலாக்குமாறு சிவன் அக்னி தேவனிடம் செல்ல அக்னியால் அது முடியாமல் போனது மட்டும் இன்றி அவனையும் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. அத்தோஷம் நீங்க அக்னி பகவான் இத்தலத்தில் கடுந்தவம் இருந்து எம்பெருமானின் காட்சியை பெற்று அத்தோஷத்திலிருந்து முக்தி பெற்றார். இவ்வாறு அக்னியின் தோஷமும் இந்திரன் சாபமும் நீங்கினமையால் இத்தலம் தேவாதி தேவர்களின் ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஒரு சமயம் திருவரங்கத்தில் அரங்கநாதருக்கு திருமதில் கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த திருமங்கை ஆழ்வாருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. அவர் பெருமாளை வேண்ட பெருமாள் அவர் கனவில் தோன்றி கொள்ளிடக்கரையில் வந்து பணம் வாங்கிக் கொள்ளும்படி கூறினார். திருமங்கை ஆழ்வாரும் அவ்விதமே கொள்ளிடக்கரைக்கு செல்ல அங்கே தலைப்பாகையுடன் இருந்த ஒரு வணிகரை சந்தித்தார். அவ்வணிகரிடம் ஒரு காலி மரக்கால், ஏடு, எழுத்தாணி இருந்தது. அவர் ஆழ்வாரிடம் அரங்கநாதன் அவருக்கு உதவ தன்னை அனுப்பி இருப்பதாக கூறி பணியாளர்களுக்கு கூலியாக அக்காலி மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தால் உண்மையாக உழைத்தவர்களுக்கு அது பொன்னாகவும் உழைக்காமல் ஏமாற்றியவர்களுக்கு மணலாகவும் தோன்றும் என்றார். அவ்விதமே கூலியாக மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தபோது பெரும்பான்மையோருக்கு அது மணலாகவும் சிலருக்கு பொன்னாகவும் இருந்தது. மணலை பெற்றவர்கள் வணிகரை அடிக்க வர வணிகரோ ஓடினார். ஆழ்வாரும் அவர் பின்னே ஓடினார். வணிகர் இத்தலத்தில் வந்து நின்று வணிகராக வந்தது தானே என்று உணர்த்தி எழுத்தாணியால் ஏட்டில் எழுதி ஆழ்வாருக்கு உபதேசித்தருளினார்.
அவ்வாறு ஓடி வரும்போது இவ்வாதனூருக்கு அருகில் உள்ள ஓர் ஊரில் ஓலை எடுத்து கணக்கு எழுதியதால் அவ்வூருக்கு ஓலைப்பாடி என்றும், கம்பீரமாக நடந்து வந்த ஊருக்கு விஜயமங்கை எனவும், ஓடி வரும்போது திரும்பி பார்த்த ஊர் திரும்பூர் எனவும், திருமங்கை ஆழ்வார் விரட்டி கொண்டு வருகின்றானா இல்லையா என்று மயங்கி நின்ற ஊர் மாஞ்சேரி எனவும், மரக்காலுக்குள் கை வைத்த ஊர் வைகாவூர் என்றும், புகுந்தது பூங்குடி என்றும், அமர்ந்தது ஆதனூர் என்றும் கூறுவர். இவ்வூர்கள் எல்லாம் இன்றும் அதே பெயரில் வழங்கி வருகின்றது. இக்கோவில் மூன்று நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை போல் ஏழு பிரகாரங்களை கொண்ட பெரிய கோவிலாக இருந்த இக்கோவில் பிறகு சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. கருவறையில் Sri Aandalakkum Aiyan பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நாபிக் கமலத்தில் பிரம்மாவுடன் பள்ளி கொண்ட கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மரக்காலை தலைக்கு வைத்து இடதுகையில் எழுத்தாணி மற்றும் ஏடுடன் அருள் பாலிக்கிறார். பெருமாளின் பாதத்தருகே காமதேனு, காமதேனுவின் மகள் நந்தினி, சிவபெருமான், பிருகு மகரிஷி, திருமங்கை ஆழ்வார் உள்ளனர். கருவறைக்கு முன்புறம் அர்த்த மண்டபத்தில் பெருமாளின் பாதம். தலைக்கு நேரே இரண்டு தூண்கள் உள்ளன. இந்த தூண்களை வலம் வந்து அவற்றை பிடித்து கொண்டு பெருமாளின் பாதம் முகத்தை தரிசனம் செய்தால் மோட்சம் அருளப்படும் என்று கூறப்படுகிறது. இத்தூண்கள் மோட்ச தூண்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீரங்கத்திலும் இத்தூண்களை காணலாம். கைகளில் ஓலைச்சுவடி, எழுத்தாணி, மரக்காலை வைத்து ஜீவாத்மாக்களின் நல்ல மற்றும் தீய செயல்களை கணக்கிட்டு அவர்களை ஆள்வதால் திருமால் ஆண்டு அளக்கும் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். தன்னை நாடி வருவோரின் தகுதிக்கு ஏற்ப அளந்து அருள் வழங்கும் வள்ளலாக வீற்றிருப்பதாலும் பக்தருக்காக வந்து பொருளை அளந்து கொடுத்ததாலும் இத்தல பெருமாளுக்கு ஆண்டளக்கும் ஐயன் என்பதே திருநாமமாக விளங்குகிறது. ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் இங்கு வந்து தங்கி தனது திருவடியை வைத்துவிட்டு சென்றனர். இந்த ஆஞ்சநேயருக்கு வீர சுதர்சன ஆஞ்சநேயர் என்பது பெயர். சரபோஜி மன்னருக்கும் இத்தலத்திற்கும் தொடர்புகள் இருந்ததை கல்வெட்டுகளிலும் ஓலை சுவடிகளாலும் அறிய முடிகிறது. மிகச் சிறப்புற்று விளங்கிய இக்கோவிலின் பழைய அமைப்பு பூமிக்கு அடியில் புதைந்துவிட, அச்சமயம் காஷ்மீர் ராஜாவின் புதல்விக்கு பிரம்ம ராட்சசன் பிடித்து எவ்வளவு பாடுபட்டும் அதை தீர்க்க முடியாது அம்மன்னன் தவித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அவனது கனவில் தோன்றிய இப்பெருமான் இக்கோவிலை செப்பனிடுமாறு தெரிவிக்க, அவன் பரிவாரங்களுடன் வந்து தங்கி கோயிலை புதுப்பித்து முடிக்க அவன் மகளை பிடித்திருந்த பிரம்மராட்சசன் அழிந்தது. இது போன்ற பில்லி சூன்யாதிகளை விலக்குவதிலும் இத்தலம் இப்பகுதியில் பெயர் பெற்று விளங்குகிறது. இத்தலத்தின் கோபுரத்தில் மகாவிஷ்ணு சிலை உள்ளது. ஒங்காரோ பகவான் விஷ்ணு என்ற பிரம்மானத்தின் பேரில் பிரணவ கண் விமானத்தில் வாசுதேவன் உள்ளான். இவன் திருவடி தெரிந்துவிட்டால் இந்த கலியுகம் முடிந்து பிரளயம் உண்டாகும். இப்போது முழங்கால் வரை தெரிகிறது. இந்த சிலை வளர்ந்து வருவதாக ஒரு ஐதீகம். வைகாசி பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பத்து நாட்கள் இவ்விழா நடைபெறுகிறது. மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் கல்வியில் சிறப்பும் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சுவாமிக்கு வஸ்திரம் அணிவித்து விசேஷ நைவேத்தியம் படைத்து வழிபடுகின்றனர். மீண்டும் ஒரு திவ்ய தேசம் தொடரும். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.